சிலம்பத்தில் உள்ள அடிவரிசை பாடம் அதை பார்க்குறோம். இன்றைக்கி அதில் ஒரு 6 அடி வரிசையில் வரக்கூடிய ஒரு பாடத்தை இன்றைக்கி நான் போட போகிறோம். அதற்கு முன்னாடி சிலம்பம் அப்படி என்றாலே போர்க்கலையை நான் பல முறை சொல்லியிருப்பேன். இந்த பெரம்பை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இது எத்தனை மொத்தமாக இருக்கக்கூடிய பெரம்புன்னு பார்த்துங்க. இதில் அடி தொடர்ந்து செய்ய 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 அடி வாங்கி இந்த பெரம்பெல்லாம் பிச்சுக்கின்னு இருக்கு பாருங்க, புரியுதுங்களா? இதுதான் அந்த அளவுக்கு வலுவான அடிகளை நாம் கட்டுனாலும் சரி, அடி தாக்குனாலும் சரி, இந்த ஆயுதம் இப்படி டேமேஜ் ஆகும். சரிதாங்களா? அதை விட்டுட்டு அழகாக வாங்கின மாதிரியே வச்சிருக்கிற பொருள் கிடையாது இது. இது ஒரு போர்க்கலை. இன்றைக்கி நாம் சிலம்பத்தில் வரக்கூடிய ஒரு 6 அடி வரிசை. இது எப்படின்னா ரெண்டு காலு, சாரி, ஒரு காலு ஒரு கன்னம், மறு காலு மறு கன்னம், அடுத்து ரெண்டு தலையடி, கை மாறி வரணும். 2 அடிக்கு ஒரு ஸ்டெப்பு தான் ஏறும். சரிங்களா? ஒரு காலை ஏற்றி வச்சுன்னா 2 அடி விடும். முதல் 4 அடி அப்படி வரும். அடுத்தது 5 6க்கும் ஒரு ஒரு ஸ்டெப்பு ஏறும். இவ்வளோதான் பாடம். எப்படின்னு பாருங்கள். இன்றைக்கி நான் முதல்ல உங்களுக்கு செய்து காட்டுறேன். இதெல்லாம் எதிரி கூட விளையாடக்கூடிய பாடம். இப்படி இருக்கு இல்லைங்களா? முதல்ல தலையை சுற்றி ஒரு காலடி, அடுத்து அப்படியே கன்னம். இது கால்கிட்ட நிறுத்தக்கூடிய பாடம் கிடையாது. மீண்டும் பாருங்க, முன்னாடி எல்லாம் செஞ்சோன்னா அடுத்து கால் அடி நிறுத்துவோம். ஆனால் இந்த பாடத்தில் நிறுத்தத்து கிடையாது. 1 2, எந்த வேகத்துக்கு வருதோ அந்த வேகத்துக்கு. அடுத்தது 3 4, அது உருவுறோம். உருவுனா அந்த கை மாறுதல் பார்த்துங்க. 5, அடுத்தது 6. இந்த 2 அடியும் ஒற்றை கையில் சிலம்ப கையை பாருங்க. இந்த முறையில் பிடிச்சி இந்த கையை அப்படியே மாற்றி இப்படி இப்படி மாறணும். இந்த மாதிரி மாறினா தான் இந்த அடி பிறக்கும். அடி வரிசையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சுலபமாகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும். ஆனால் அதை பயன்படுத்தும் போது தான் ஒரு ஒரு அடியுடைய வலுவும் தெரியும். அப்படியே ஒன்று நின்றுட்டோம். அடி ஆரம்பிங்க. 1 2 3, அடுத்தது 5, அடுத்தது 6, இவ்வளோதான். இந்த மாதிரி 2 அடி இந்த தலையடி வரும்போது மட்டும் கொஞ்சம் இறங்கி சறுக்குன்னு இறங்கணும். வேகமாக செஞ்சீங்கன்னா. இப்போ மீண்டும் பாருங்க, பாருங்க. 1 2 3 4, உருவுறோம். 5. இந்த ஒத்தகையே அடிச்சாலே பறக்கும். நான் பல முறை சொல்ல பாருங்க, அதனுடைய உண்மை என்ன. அடுத்து 6. ஒத்த கையில அடியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு என் தந்தை என்னன்னு பல முறை சொல்லியிருக்காரு. இது பாடத்தில் வரக்கூடிய முறை, புரியுதுங்களா? ஆனால் ஒத்த கை ஈஸியாக எதிரிய தொட்டுடலாம் நினைச்சா, அது ரெண்டாவது பட்சம். இப்போ இந்த ஒத்த கையை அடி வரும்போது ரெண்டு கையாக கட்டுப்பான் பாருங்க. இப்படி வரும்போது தட்டின முசிக்கு பறக்கும். இதை தான் சொல்றது. இதை தான் ஒத்த கை அடி எல்லா இடத்துலையும் பயன்படுத்தக்கூடாது. எதிரி கொஞ்சம் நன்கு திறமையான ஆளாக இருந்தாங்கன்னா ஒத்த கை அடிச்சனா பறக்கும். நம்ம அடியை கட்டின மூசி கொஞ்சம் தள்ளி எடையை போவோம், எந்த டைரக்ஷன்லாம் போவோம். அதனால தான் ஒத்தக்கை அடியை ரொம்ப நேரத்தில் பயன்படுத்துவது. பல ஆசிரியர்கள் ஒத்தக்கை அடியை இப்படி வரும்போது இந்த ஒரு வீச்சு, இந்த வீச்சு, இந்த அடி, இதெல்லாம் நம்ம கட்ட தெரிஞ்சவங்க கட்டிட்டாங்கன்னா பொத்துன்னு கீழே கூட விழுந்துரும் பெரம்பு. கையை விட்டு சிலம்பம் நழுவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒத்த கை அடியை பெரும்பான்மை இடத்தை பயன்படுத்தாதீங்க. ஆனால் இப்படியும் பாடம் சீக்கிரமாக எதிரி ஏமாற்றலாம் அப்படின்னு பாடமும் இருக்குது என்பதையும் ரெண்டுத்தையும் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திடுறேன். நீங்கள் எந்த இடத்துல எப்படி எதிரியை ஏமாற்றணும்னு நினச்சி பயன்படுத்தினாலும் அதில் வெற்றி காணலாம். காலு ஒரு கண்ணம் ஆரம்பிங்க. 1 2 3 4, அடுத்து 5 6, அப்படியே 1 2 3 4 5, உருவின மூச்சுக்கு அஞ்சாவது அடி, அடுத்தது ஆறாவது அடி. இவ்வளோதான் பாடம். இந்த 6 அடிகளில் எதிரியை ஏமாத்துகிற பாடம் இருக்குது. எதிரியை தொட்டு விட, இந்த அடியிலே தொடணும்னு நினச்சா தொட்டுருவோம். அதெல்லாம் அதற்கு பேர் எதிரி பாகன்னு பேர். இந்த 6 அடியை பயன்படுத்தியே மிக விரைவாக எதிரியை தொட வேண்டும் நினைத்தனா நம்ம தொட்டு காட்டலாம். மீண்டும் உங்களுக்கு சொல்கிற விரும்புவது என்னென்னா, எதிரியை வீழ்த்துவது என்பது மிக சாதாரண விஷயம்தான். அதுக்கு எதிரி பாகம்னு நம்ம நல்லா தெரிஞ்சிச்சுன்னா மிக விரைவாக எதிரியை நெருங்கலாம். எதிரியுடைய சிலம்பத்தை போட்டு எதிரி ஓடுற அளவுக்கு கூட பண்ணலாம். இந்த அடியிலே செய்ய முடியும். அதற்கு பெயர் எதிரி பாகம். அதே பாகம் 1 2 3 4 5 6, அவ்வளோதான். இதுவரை 6 அடி வரிசையில் வரக்கூடிய ஒரு பாடத்தை பார்த்தோம். இந்த பாடத்தை நன்கு பயிற்சி பண்ணுங்க. மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய கலைகள், சிலம்ப கலையை ஆரம்பத்தில் பயின்று வரும் மாணவர்கள் ஆண் பெண் இருபாலாரும் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது போன்ற பல நுணுக்கமான பாடங்கள் கிடைக்கும். இதுபோலவே நம்மளுடைய பழைய பாடங்களிலும் ஏகப்பட்ட பாடங்களை கொடுத்துருக்கேன். புதிதாக கற்றுக்கொள்ளும் மாணவர்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். என்னுடைய பழைய காணொலியை போய் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பாடத்தை கொடுத்துருக்கேன். அதனால் அதெல்லாம் பார்த்து பயன்பெறுங்கள். இனி அடுத்தவர்கள் வேறொரு பாடத்தோட பார்க்க. நன்றி, வணக்கம்.